வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பதினெட்டாம் கால்வாயோட கரையில தான் நின்றிருக்கேன். இதுதான் பதினெட்டாம் கால்வாய். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் வந்து பதினெட்டாம் கால்வாயில வந்து தண்ணி திறந்து வச்சதா வந்து சொல்றாங்க. நமக்கு தண்ணி வருதா வரலையா அப்படின்னு ஒரு ரகசிய ஒரு தகவல் கிடைச்சு நம்ம அதை வந்து வந்திருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம்னு தான் வந்திருந்தோம். ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வந்து உத்தம வளையத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. பதினெட்டாம் கால்வாயில தண்ணி திறந்து விடணும், இன்னும் திறந்து விடல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து ரெண்டு நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட மக்களோட கோரிக்கை என்னன்னா, பதினெட்டாம் கால்வாய் தண்ணீர் வந்து திறந்து விட்டுருக்கணும், ஆனா இன்னும் திறந்து விடல, ஏன் அப்படி? விவசாய நிலங்கள்லாம் இந்த பக்கம் நிறைய இருக்கு, அவங்களுக்கும் ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எல்லா பக்கம் இருந்தும் கோரிக்கை எழுந்துகிட்டே இருந்துச்சு. அதனால ஆர்ப்பாட்டம்லாம் நடந்துச்சு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பதினெட்டாம் கால்வாய் போன வருஷம் சரியா செப்டம்பர் பதினாலாம் தேதி திறந்து விட்டாங்க. ஆனா இந்த வருஷம் இன்னைக்கு டிசம்பர் இருபதுக்கு மேல ஆகுது. பாத்தீங்கன்னா போன வட்டம் செப்டம்பர் பதினாலாம் தேதி நல்லா திறந்தாங்க. அந்த வீடியோவும் நம்மளுடைய சேனல்ல இருக்கு, அதோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், நீங்க பாத்துக்கங்க. செப்டம்பர் திறந்து விட்டு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூணு மாசத்துக்கு மேல மூணு நாலு மாசம் வரைக்குமே தண்ணி வந்துச்சு. ஜனவரி வரைக்குமே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் போய் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், டிசம்பரோட எண்டுக்கு வந்து நம்ம நிக்கிறோம். இன்னுமே தண்ணீர் திறந்து விடப்படலை. இந்த பதினெட்டாம் கால்வாய் தண்ணீர் மூலமா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து அரௌண்ட் ஒரு குத்துமதிப்பா நான் சொல்றேன், அவ்வளவு ஏக்கர் நிலங்கள் வந்து பாசன வசதி பெறுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப அந்த இடத்துக்குலாம் வந்து இன்னும் தண்ணீர் திறந்து விடாது வந்து மக்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு குறையாதான் இருக்கு. பதினெட்டாம் கால்வாய் வந்து பாத்தீங்கன்னா தூர்வாரப்படவே இல்லை. தூர்வாரப்படாம தண்ணீர் திறக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் சென்றடைகிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ களைகள் குப்பைகள்லாம் இப்படி இருக்கும் பாருங்க. அங்கங்க வந்து என்ன பண்றாங்கன்னா குப்பையெல்லாம் கொட்டி வச்சிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த அந்த பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா குப்பையெல்லாம் கொட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து தவறான செயல். தண்ணி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம கரெக்டாக தண்ணி வர்றதை ரிசீவ் பண்ணுறக்காண்டி நின்றுருக்கோம். கரெக்டாக இப்போ நம்ம நின்றுருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பத்துக்கும் கூடலூருக்கும் இடையில இருக்கக்கூடிய அப்பாச்சி பண்ணை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த அப்பாச்சி பண்ணையிலேருந்து மேலே அப்படி நேராக வந்தோம்னா நம்ம இப்போ நிற்கிற இடத்துக்கு வந்து வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்துக்கிட்டே இருக்குது. கரெக்டாக இருந்தால் அந்த இடத்துலலாம் தண்ணி வந்துருச்சு. அவங்கள பார்த்தாலே தெரியும், அவனுக்குள்ள தண்ணி லைட்டாக தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே வந்துருச்சு. அரௌண்ட் இங்கே வரைக்கும் வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃபுல்லாகி வரும்.
அதான் நம்ம அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த தண்ணியை வந்து வர்றதை கேப்சர் பண்றதுக்காண்டி. பதினெட்டாம் கால்வாயில வந்து தண்ணி திறந்து விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே பேப்பர்ல ஜிஓ பாஸ் பண்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்ப தண்ணி திறந்து விட்டதுக்கு நடந்துச்சா அப்படின்றது இது நாள் வரைக்குமே நமக்கு வந்து சரியான தகவல் கிடைக்கல. நம்ம ஃப்ரெண்டு சொன்னாப்புல சொன்னவன் வந்து சரி ஓ பதினெட்டாம் கால்வாயில தண்ணி திறந்து விட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து பார்த்துக்கிட்டே வந்தோம், தண்ணி திறக்கவே இல்லை. ஏன்னா கன்ஃபார்மா திறந்துட்டாங்களா அப்படின்ற ஒரு டவுட் நமக்கு இருந்தது. அதனாலதான் அப்படியே வந்தோம். லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் உள்ள வந்ததுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்துகிட்டு இருக்கு. அதை லைவ் கேப்சர் பண்றதுக்காண்டி தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்மளும் இங்கனக்குள்ள வந்து நின்றுட்டோம். இப்போ வந்து கொஞ்சம் முன்னாடி அங்கனக்குள்ள தண்ணி இருக்கு. அங்கேருந்து இங்கே தண்ணி வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்த பாடு இல்லை. இதுக்கு வந்து ரெண்டு காரணம் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சரியாக தூர் வாரல, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பள்ளம் மேடுமா இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வர்றதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி வருது. இவ்வளவு புதர் இருக்குது, இந்த புதருக்குள்ளே எந்த இடத்துல தண்ணி வந்திருக்குன்னே தெரியல. கரெக்டாக நமக்கு தெரிஞ்சு வந்து இந்த புதருக்குள்ளே தான் தண்ணி இருக்குது. கல் தூக்கி போட்டோம், சொக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு. அப்போ சரி ரைட்டு, தண்ணி அந்த ஏரியா பக்கம் அப்படியே ஃபில் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு போல். ஒன்று வந்தால் இந்த பக்கம் வரணும், இல்லைன்னா அந்த இடத்துல அப்படியே அந்த இதை ஃபுல்லாக கவர் பண்ணி ஃபில் ஆகி அப்படியே இந்த பக்கம் வரணும். நம்ம அதுக்காக வேண்டி தான் இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஒரு சின்ன கல்லை போட்டு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எனக்குள்ள தண்ணி வந்திருக்கு அப்படின்ட்டு. அந்த பார்த்தீங்களா அந்த இடத்துல வந்து தண்ணி வந்திருக்கு, சவுண்டு கேட்குது. இந்த பார்த்தீங்களா இங்கே தண்ணி வந்திருக்கு, சவுண்டு கேட்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கிட்டு வந்துடும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே கரெக்டாக இருந்தால் கரெக்டாக நம்ம கை காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து லைட்டாக தண்ணி வந்திருக்கு. அந்த ஈரப்பதம் அப்படியே தெரியுது. பையா பையா தான் தண்ணி வரும் போல. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலமா பையா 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 ஊறி அப்படியே வந்து இந்த இந்த புதருக்குள்ளே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைப்பு கீழே வந்து தண்ணி அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த தர்மக்கோல் இருக்கு பார்த்தீங்களா, தர்மக்கோல் கீழே வந்துட்டு இருக்கு பாருங்க. அந்த பக்கம் சைட்லையும் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. பதினெட்டாம் கால்வாயில வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக தான் திறந்து விட்டுருப்பாங்க போல. இந்த பாருங்க கொஞ்சோண்டாத்தே வருது தண்ணி. எவ்வளோ திறந்து விட்டுருக்காங்கன்னு சரியா தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் வந்து அப்படியே தண்ணி இஞ்சி இஞ்சி அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூடலூருக்கும் கம்பத்துக்கு இடையில அப்பாச்சி பண்ணைக்கு மேலே இருக்கக்கூடிய இடத்துல இடத்த வந்து கடந்து போய்கிட்டு இருக்கு இந்த தண்ணி. ம்.
பாருங்க, தண்ணி வர்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தண்ணி வராத டைம்லாம் நிறைய குப்பைகள் போ குப்பைகள்லாம் போடுறாங்க போல் இந்த பதினெட்டாம் கால்வாயில். இதெல்லாம் தவறான செயல். தயவுசெய்து நீங்கள் யாராவது வீடியோ பார்க்குற யாராவது அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா தயவுசெய்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம வீடியோ எடுத்தோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரம் வந்து நம்ம நடந்து வந்திருக்கோம். வந்து வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அப்புறம் தான் தண்ணியோட சவுண்டு கேட்குது. பதினெட்டாம் கால்வாயில தண்ணி லைட்டாக வந்துட்டு இருக்கு போல. வாங்க நம்ம கீழே போய் கே பார்க்கலாம். வாங்க, அப்படியே நடந்து தான் போகணும் கீழே. பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்தால் போயிட்டு இருக்கு பாருங்க பதினெட்டாம் கால்வாயில. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் கொஞ்சம் அளவாத்தான் திறந்து விட்டுருக்காங்க போல. அதனாலதான் தண்ணி இன்னுமே கம்பத்தை வந்து அடையலை. கம்பத்துக்கும் கூடலூருக்கும் இடையில தான் இந்த தண்ணி வந்துகிட்டு இருக்கு. பாத்தீங்களா?